வெளிநாடு அமைப்புகளை குறிக்குது. பொண்ணு வெளிநாடு அமைப்புகள் இல்லை. எடுத்த உடனே அம்மா மாப்பிள்ளை வெளியில போக மாட்டாரு, பொண்ணு வெளியில போயிடுவாங்க, இது பொருத்தமில்லாத ஜாதகம். வணக்கம், நான் உங்கள் விக்கி ப்ரோஸ். நமக்கு எண்கணித ஞானத்தையும் வேத ஜோதிட ஞானத்தையும் ஆன்மீக ஞானத்தை வழங்கிய அனைத்து குருமார்களுக்கும் நன்றி. என்ற அதே வேளையில் இது ஒரு ஜோதிட விளக்க விருப்பம் உள்ளவர்கள் தொடர்ந்து பார்க்கலாம். நமது Vicky Bros Astrology YouTube, TikTok, Facebook மற்றும் இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணியிருக்கக்கூடிய அனைத்து தோழ தோழிகளுக்கும் நமது நன்றிகள். கடந்த ஒரு இவ்வளோ நாள் நீங்கள் பார்த்த வீடியோலாம் ப்ரீ ரெக்கார்டிங் வீடியோஸ். இப்போ இல்லை, இன்றைக்கி பண்ணக்கூடிய அந்த வீடியோவிலேருந்து தான் வந்து ஆஃபீஸ்லேருந்து பண்ணுறோம். நெக்ஸ்ட் ஜனவரி செகண்ட் வீக், ஜனவரி 6ஆம் தேதியிலிருந்தா ஜனவரி செகண்ட் வீக்லேருந்து நம்மளுடைய லைவ் இயல்பாக வரக்கூடிய அமைப்புகளில் இருக்கும். ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். இப்போது மலேசியாவிலேருந்து சமீபத்தில் இந்த வெக்கேஷன் போயிருந்த அமைப்புகள் உங்களுக்கு தெரியும். சில விஷயங்களுக்காக போயிருந்தேன். அப்போ போன அமைப்புகளில் லாஸ்ட்டாக அந்த அவசரமாக சில விஷயங்கள் பண்ணும்போது லாஸ்ட்டாக வந்த ஒரு ஜாதகம் பொருத்தம்னா உங்களுக்கு தெரியும். பொருத்தம்னு வந்ததுன்னா ப்ரீவியஸ் காலகட்டங்களில் நடந்த சில சம்பவங்களின் காரணத்தினாலையும் சுக்கிரனுடைய நிலைப்பாட்டை சரியான முறையில் உணர்ந்திருக்கிற காரணத்தினாலையும் கூட சொல்லுவேன். என்னுடைய நண்பர்களுக்கும் என்னை சார்ந்தவங்களுக்கும் சில அமைப்புகளில் டீட்டெயிலாக ரொம்ப க்ளோஸ் ஆனவங்களுக்கு சில விஷயங்களை சொல்லியிருக்கேன். சுக்கிரன் என்ன மாதிரியான அமைப்புகளை பண்ணுறாரு, குறிப்பாக அஷ்டம ஜென்ம சனி காலகட்டங்களில். நான் அஷ்டம சனியில் சுக்கிரனுடைய அமைப்புகளை கடந்து வந்த ஆள். சரி, இந்த அமைப்புகளை ஜாதகத்தை போடுறேன். ரெண்டு பேர் ஜாதகத்தையும் சொல்கிறேன். ரெண்டு பேரினுடைய வருஷத்தை மட்டும்தான் சொல்வேன், ஏன்னா அவங்களுடைய வயசை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக. சரிங்களா? ரெண்டு பேர்த்தினுடைய அமைப்புகளில் 1992ல் பிறந்திருக்காரு. இது மாப்பிள்ளை ஜாதகம். மிதுன லக்னமாகி லக்னத்தில் புதன் கேது, 3இல் குரு சந்திரன், 7இல் ராகு, 8இல் சனி, 11இல் செவ்வாய், 12இல் சுக்கிரன் சூரியன். இது மாப்பிள்ளையுடைய ஜாதகங்க. ஓகேங்களா? பொண்ணுனுடைய ஜாதகம், பொண்ணுடைய ஜாதகமும் நீங்கள் பார்க்கணும். பொண்ணுடைய ஜாதகம் கன்னி லக்னமாகி 2இல் சந்திரன், 4இல் ராகு, 5இல் சனி, 7இல் செவ்வாய், 8ஆம் இடத்துல சுக்கிரன் புதன், 9ஆம் இடத்துல சூரியன், 10ல் கேது, 12ஆம் இடத்துல குரு. எடுத்த உடனே இயல்பாகவே தெரியும். எடுத்த உடனே ஒரு தனிநபருடைய அமைப்புகளை அப்படியே பட்டு பட்டு பட்டுன்னு ஒரு வெரிஃபிகேஷன், லக்ன வெரிஃபிகேஷனுக்காக பேசுகிற பழக்கம் உண்டு எனக்கு. ஸோ அதை சில விஷயங்களை சொல்லிட்டு ஐயா கிட்ட அப்படியே பலன் சொல்லிக்கிட்டே வரேன். எடுத்த முத கேள்வி, நீங்கள் இப்போ இல்லைங்க பிணைங்கள இல்லை அப்படின்ட்டு எடுத்த உடனே என்னொன்னே ஆமாங்க இப்போ நாங்கள் இல்லை, அங்கேருந்து ஒரு 100-150 கிலோமீட்டர் தள்ளி வந்துடுறேன். அதே நேரத்தில் மலேசியா விட்டும் வெளியில் போக மாட்டேங்க. மொதல் கேள்வியிலே அந்த அம்மா அப்பா பையன் 3 பேர் ஜாதகம் பார்க்குறாங்க. இந்த முதல் பதிலில் அவங்களுக்கு அவ்வளோ கான்ஃபிடென்ட், எடுத்தோடனே சொல்கிறானே அப்படின்ற மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட் அப்படியே சொல்லிக்கிட்டே வந்து முடிச்சிட்டேன். அடுத்து பொண்ணுடைய ஜாதகம். ஐயா நீங்கள் எப்படி பிறந்த இடத்துல இருக்க முடியாதோ அதே மாதிரி பொண்ணு பிறந்த நாட்டிலே இருக்க முடியாத ஜாதகம். 8-12 சுபத்துவம். சாரி, இப்போ சனி நடக்குது. சனிக்கு பிறகு புதன் 8ஆம் இடம், புதனு முடிஞ்சு கேது சுக்கிரன் எல்லாம் பாருங்க ஒரு மாதிரியான வெளிநாடு அமைப்புகளை குறிக்குது. பொண்ணு வெளிநாடு அமைப்புகள் இல்லை. எடுத்த உடனே அம்மா மாப்பிள்ளை வெளியில போக மாட்டாரு, பொண்ணு வெளியில போயிடுவாங்க, இது பொருத்தமில்லாத ஜாதகம் சொல்லியாச்சு. இப்படிதான் பலன் சொன்னேன்.
மாப்பிள்ளை கிட்ட ஒரு கேள்வி, பிரதர் இதை பற்றி இந்நேரம் உங்ககிட்ட அவங்க பேசியிருக்கணுமே. இல்லைங்க என்கிட்ட பேசலன்னு சொல்லிட்டாரு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நான் பலன் அப்படியே சொல்லிக்கிட்டே வரேன். எப்பவுமே மோஸ்ட்லி வந்து எடுத்த உடனே சில விஷயத்த வந்து ஜோதிடர்கள் ஏன்னா அந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கிறாங்கன்றதுனால ஜோதிடர்களை காமெடி பீஸாக தான் பண்ணுவாங்க. உங்களோட கான்ஃபிடென்ட்ல அம்மா இந்த அமைப்புகளில் எடுத்த உடனே நான் சொல்கிறேன், இந்த வருஷத்தில் பிற்பகுதியில் 2026 மார்ச்சுக்கு பிறகு சில அமைப்புகள்ன்ற மாதிரி வந்தாலும் சனி திசையில செவ்வாய் புக்தி திருமண அமைப்புகள்ல நல்ல பதில் இல்லைம்மா. 2027 அக்டோபர்ல இருந்து 2028 டிசம்பர் வரைக்கும் சனி திசை செவ்வாய் புக்தி இந்த பொண்ணுக்கு 7ஆம் பாவகத்தை கெடுக்கும். திருமண அமைப்புகள்ல நான் நல்ல வார்த்தை சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டேன். இந்த இடத்துல திருமணம் ஆனா கூட பிரிஞ்சிருவாங்க. இதனை இன்னும் ஹைலைட் பண்ற சில ரெண்டு விஷயங்களை அவங்க கிட்ட நான் மென்ஷன் பண்றேன். அம்மா, இவருக்கு அஷ்டம சனி 2026 இப்ப வரக்கூடிய 2026 அழுத்தமான அழுத்த நிலைகள்ல இருக்கிற மாதிரியான கோச்சார நிலை அஷ்டம சனி. எல்லாரும் வந்து இனிமே தான் அஷ்டம சனி சனி பயிற்சி நடக்க போகுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற நிலையில கடுமையான அஷ்டம பலியின் தாக்கத்தை, அஷ்டம சனியினுடைய தாக்கத்தை சிம்மராசி மகம் நட்சத்திரக்காரங்க 2025 பூராகவும் ஏப்ரல் வரைக்கும், சிம்மராசியில பூர நட்சத்திரக்காரர்கள் 2026 ஏப்ரல்ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ண போறீங்க. அப்ப சனி பயிற்சி 2025 மார்ச் 29 நடந்து முடிஞ்சிருச்சு. இதுல ஒரு கன்ஃபியூஸ், அப்ப நடந்து முடிஞ்சிருச்சுன்றதுனால இவரு கடுமையான மன அழுத்தத்துல இருக்கணுங்க. இப்போ உங்களுக்கு தெரியாம உங்க பையன் பாத்ரூம்ல அழுதுகிட்டு இருக்கிறாருங்க, எல்லாரும் ஃபேமிலியா இருக்கிறாங்க, உங்க பையன் பாத்ரூம்ல அழுதுகிட்டு இருக்கிறாருங்க, அப்படியே சைலண்ட். அம்மா, அந்த காயோட அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாருங்க பையன். ஆமாம்மா கஷ்டமா இருக்கும், அஷ்டம சனி நடக்குது, கூடவே இவங்க ரெண்டு பேரும் மிஸ் மேட்ச்னு சொல்லிட்டேன். எப்படிங்க மிஸ் மேட்ச்னு நீங்க சொல்லுவீங்க? ராசி குருவின் தொடர்புகள்ல இருக்கு, லக்னம் கேது மற்றும் சுபரான லக்னாதிபதியினுடைய அமைப்புகள்ல இருக்கு, வேற எந்த பாப கிரகத்தினுடைய தொடர்பும் இல்லை. பொண்ணுடைய ஜாதகத்தை அப்படியே பாருங்களேன், லக்னத்தை செவ்வாய் பார்த்து ராசியை சனி பார்க்கிறார். நான் எடுத்த உடனே சொல்லிட்டேன், பிரதர் நீங்க இழுத்து பிடிச்சி மல்லு கட்டிக்கிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கே தெரியும் இது ஒர்க் அவுட் ஆகாதுன்னு உங்களுக்கு தெரியும் பிரதர். இப்படி தாங்க பலன் சொல்றேன். எடுத்த உடனே சில விஷயங்களை சொல்லும் போது இதெல்லாம் சொல்லி முடிச்ச பிறகு நீங்க தாங்க போய் இன்னும் 10 பேர்கிட்ட சொல்றீங்க, இந்த பையன் வந்து இப்படி பார்க்குறான் பிரதர், தயவு செஞ்சு அந்த பையன்கிட்ட போய் பாருங்கன்னு ஜாதகம் பார்க்க நீங்க ரெக்கமெண்ட் பண்ணி அனுப்புறது தானே தவிர நான் இந்த இதுல வீடியோ போடுறத தவிர எதுவுமே செய்யறதில்ல. அப்போ லக்னம் இந்த காய்க்கு அருமையான திருமண வாழ்க்கை அமைஞ்சே தீருமா? ஆனா இந்த அஷ்டம சனியில நான் ப்ராமிஸ் பண்ண மாட்டேன், சில நல்ல அமைப்புகள் இல்லை, இதையும் சொல்லிட்டேன். திருமண அமைப்புகள் இந்த பொண்ணு தானா அப்படின்னு கேட்கறவங்களுக்கு மாப்பிள்ளை எங்க, கணவன் எங்க இருக்காரோ அங்கதாங்க மனைவி இருப்பாரு, மனைவி எங்க இருக்காரோ அங்கதான் கணவன் இருக்கணும். மனைவி மலேசியாலையும் கணவர் ஆஸ்திரேலியாலையும் இருக்கிறதுக்கு பேரு கல்யாணம் கிடையாது, அதுக்கு பேரு ஃப்ரெண்ட்ஷிப். சரிங்களா? வருஷத்துக்கு ஒரு தடவை வராரு. அப்ப இந்த மாதிரி இருக்கிறாங்களே, இந்த மாதிரி தன்மை இருக்கும், 8-12 சுபத்துவம் இருக்கும். திருமண பொருத்தத்துல இந்த சில குப்பை அமைப்புகள், இந்த நட்சத்திர பொருத்தம் பார்க்குறேன், யோனி பொருத்தம் பார்க்குறேன், இந்த யோனி பொருத்தத்துக்கெல்லாம் அர்த்தம் தெரிஞ்சதுன்னா எதை கழட்டி அடிச்சுட்டு வருவீங்கன்னு தெரியாது. ஓகேங்களா? அந்த மாதிரியான சில முட்டாள்தனமான அமைப்புகள் இல்லாம ப்ராக்டிக்கலா இவர் கோபக்காரரு, இவர் ரொம்ப சாஃப்டான கேரக்டர் ஆச்சே, எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறேன். நான் இதை தான் சொன்னேன். இந்த நம்ம ரெண்டு உங்க ரெண்டு பேருக்கும் ஒர்க் அவுட் ஆகாதுன்றது உங்களுக்கே தெரியும் பிரதர். நீங்க இழுத்து பிடிச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. குயின் கண்ட்ரோல் மாதிரியான ஜாதகமா இருக்கு, எல்லாத்தையும் பட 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 படன்னு சொன்னானே அம்மாவும் அப்பா அழுதாங்க. அப்பா சொல்லிட்டாரு, பிரதர் இந்த பொண்ணு நான் சொல்றேன் இந்த பொண்ணு வந்து மலேசியாவில் செட்டில் ஆக மாட்டாங்க, உங்ககிட்ட சொல்லையானோன்னு. இல்லைங்க சொல்லன்ட்டாரு. அப்பா குறுக்க வந்து, ஐயா இந்த பொண்ணுக்கு ஓவர்சீல நிறைய சொந்தக்கார சொத்து அமைப்புகள் இருக்குது, பூர்வீக சொத்து, இந்த பொண்ணு நீங்கள் சொல்கிறத பார்த்தோன்னே இந்த இந்த அமைப்புகள் நடந்த பிறகு இவங்க அங்கே போயிடுவாங்கன்றது எனக்கே ஒரு டவுட்டு. நான் கண்டிப்பாக இந்த விஷயந்தான் என் மைண்டில் இருக்குது, கண்டிப்பாக இந்த பொண்ணு வெளியில் போயிடுவாங்க, அவங்களுக்கு வெளிநாடுகளில் சொத்துக்கள் இருக்குது அப்படின்னு அப்பா போட்டு உடைக்கிறாரு. இப்படி தாங்க பலன் சொல்லணும். சாபம் விட்டுட்டாங்க, குலதெய்வம் சாபம் விட்டுருச்சு, முன்னோர்கள் சாபம், தாத்தா கிணத்துல தள்ளிட்டாரு, குளத்துல குதிச்சிட்டாரு, இதெல்லாம் ஜோசியமே கிடையாதுங்க. பரிகாரம் சொல்றவர் ஜோதிடர் கிடையாது. நல்லா வச்சு ஞாபகம் வச்சுங்க. இதை மாற்றி இப்படி வச்சிடலாம்னு சொல்றது ஜோதிடம் கிடையாது. ஜோதிடம் என்பது என்ன நடக்கும் அப்படின்ற விஷயம். இப்போ பொதுவெளிகளில் பார்க்குறேன், லைவ்ல பலன் சொல்கிறேன், பலன் சொன்ன அந்த லைவ்ல இருக்கக்கூடியவங்களை அப்படியே தமிழ்நாட்டில் அந்த ஜோதிட சம்மந்தப்படுற அமைப்புகளுக்கு போகிற இடத்துல பார்க்குறேன். எல்லாரும் சொல்லக்கூடிய வார்த்தைகள் பர்சனலாக அந்த இடத்துல உட்காந்து ஒரு உடனே போன உடனே ஒரு 20-25 வயசு பொண்ணுங்க ரெண்டு பேரும் வந்து, அண்ணா உங்கள் வீடியோ பார்க்குறேன், என் ஜாதகத்தில் எந்த கிரகம் சுபத்துவம்னு சொல்லுங்கன்னு தான் வந்து வராங்க. அப்போ இந்த மொத்த அமைப்புகளில் ஜோதிடத்தினுடைய மாண்பு எவ்வளோ பெருசாக இருக்குது, எவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் என்ன பேசும்போது என்ன, உங்களுக்கு பிறகு ஜோதிடத்து மேலே ஒரு ரெஸ்பெக்ட் வருதுன்னு சொல்கிறீங்கல்ல, இது தாங்க உண்மை ஜோதிடம். பூஜையோ புனஸ்காரமோ இதெல்லாம் ஆன்மீகத்தோட வேலை. அர்ச்சகராக இருக்கிறவரோ குருக்களா இருக்கிறவரோ அவர் வந்து ஆன்மீகத்துல தான் இருப்பாரு. ஆனா அர்ச்சகர் ஜோதிடரா இருக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கறது தான் நம்ம மேல இருக்கக்கூடிய தப்பு. அவரே பேக்கேஜா வந்துடணும், பரிகாரமும் செஞ்சிடணும் அப்படின்னு. ஆனா இதுல அவங்களையும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம என்கிட்டவே கேட்குறீங்க என்ன மாதிரியான விஷயங்கள் பரிகாரம் பண்ணலான்னு, ஒன்றும் இல்லைமான்னு தான் சொல்லுவேன். வேற என்ன சொல்ல முடியும்? அம்மா இப்போ நல்ல விஷயத்த நான் சொன்னாலும் இதுல என்ன, இப்போ கடகராசிக்காரங்க அடுத்தடுத்து ஜாதகம் பார்த்துக்கிட்டு வரீங்க. ஒரு வருஷம் நீங்கள் பார்க்காதீங்கன்னு சொன்னாலும் எனக்கு கோபம். அம்மா 2023 வந்தால் ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை, நல்லா இல்லைன்னு சொல்கிறதுக்கு எதுக்கு ஃபீஸ் கட்டிக்கிட்டு வரீங்க? இதுக்கு பிறகு 2026 நல்லா இருக்க போகிறீங்கன்னு சொல்ல போகிறேன், அதனால நல்லா இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் சொல்கிறேன்ல. ஜோதிடம் அந்த மாதிரியான துல்லியமானதுங்க. இந்த ரெண்டு ஜாதகத்தை வச்சு பார்க்கும்போது இல்லைங்க இது பொருத்தம் இல்லை. ஏன் ராசிக்கு 7ஆம் இடம் 5ஆம் இடம் லக்னத்துக்கு 5ஆம் இடமெல்லாம் அந்த பொண்ணுக்கு கெட்டு போயிருக்கு. இந்த பொண்ணுக்கு சனி செவ்வாயினுடைய தாக்கம் ராசி லக்னம் இருக்கிறதுனால குணத்துல ஒரு இறுக்கமான மனநிலை கொண்ட பெண். இவர் அப்படி இல்லையே, கொஞ்சம் ஆஷா பேசினாலே அழுவாரு. இதெல்லாம் அவர்கிட்ட சொல்ல, நான் உங்கள்கிட்ட சில விஷயம் புரிய வைக்கிறதுக்காக சொல்றேன். இப்படி இருக்கக்கூடிய ஜோதிடத்தை தயவு செஞ்சு பாருங்கங்க. இதனுடைய அமைப்புகள்ல நிறைய நல்ல விஷயங்களை கத்துக்கிட்டு 4 பேருக்கு தெளிவா நீங்களே எடுத்து சொல்லிடலாம் ஜோதிடம்னா என்னன்னு. சரிங்களா? மீண்டும் வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம். நல்லது நடக்கும், எல்லோரும் நல்லா இருப்போம். வணக்கம்.